திட்டம் போடும் போது அதிமுக அரசு தீவிரமாக யோசிக்கிறது இல்லை என்பதற்கு இதுவும் ஒரு முக்கியமான உதாரணம். நம்மை பொறுத்தவரை நம்மோட முழக்கமே என்ன? சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம். அந்த கம்பீரத்தோடு தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய வெற்றிக்கு பின் என்னவெல்லாம் செய்வோம்னு தேர்தல் அறிக்கையில வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறோம். சாதனைகளாக மாறப்போற அந்த வாக்குறுதிகள்ல சிலவற்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். 10 ஆண்டுகளா சாமானிய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு கொஞ்சமும் நினைச்சு பார்க்காம மக்கள் விரோத பாஜக அரசால் தொடர்ந்து உயர்த்தப்பட்ட பெட்ரோல், டீசல், கேஸ் விலை குறைக்கப்படும். சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும். தொழிலாளர் விரோத சட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படும். ஜிஎஸ்டி சட்டத்தில் சீர்திருத்தம் செய்யப்படும். விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகளையும் வங்கிகளையும் வாங்கியிருக்கக்கூடிய கடனும் வட்டியும் தள்ளுபடி செய்யப்படும். உழவர்களுடைய வேளாண் விளைபொருட்களுக்கு மொத்த உற்பத்தி செலவுடன் 50 விழுக்காடு என்பதை வலியுறுத்தி குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யப்படும். தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய சுங்க சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தோட வேலை நாட்கள் 100 நாட்களிலிருந்து 150 நாட்களாகவும் ஊதியம் 400 ரூபாயாகவும் உயர்த்தப்படும். மாணவர்களுடைய கல்வி கடன் முற்றிலுமாக தள்ளுபடி செய்யப்படும். வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லாதப்போ விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும். ஈரோடு மாவட்டம் பாசூரையும் நாமக்கல் மாவட்டம் சோழிராமனையும் இணைக்க ரயில்வே மேம்பாலம். நாமக்கல்ல சிறப்பு முட்டை ஏற்றுமதி மையம். ஈரோடு ரயில் நிலையம் முதல் காங்கேயம், தாராபுரம், பழனி ரயில் நிலையம் வரை புதிய அகல ரயில் பாதை திட்டம். ஈரோட்டில் புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும். இப்படி நம்ம திராவிட மாடல் ஆட்சி மாதிரி இந்தியா ஒன்றிலத்திலையும் எல்லாருக்கும் எல்லாம் எனும் ஆட்சி அமையும் இந்த வாக்குறுதியில கொடுத்திருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பவெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போதெல்லாம் சமூக நீதியை நிலைநாட்டுகிற அரசா செயல்படுது. பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டை அதிகரிச்சது திமுக அரசு தான். மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு 20 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கினது திமுக அரசு தான்.
ஆதிதிராவிட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை உயர்த்தினவர் தலைவர் கலைஞர் தான். பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு வழங்கினது தலைவர் கலைஞர் தான். சிறுபான்மையினருக்கு உள்ஒதுக்கீடு வழங்கினது தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அருந்ததியின மக்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கியவரும் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அந்த சட்ட முன்வடிவுக்கான தலைவர் கலைஞருடைய உரையை சட்டப்பேரவையில படிச்சு அதை நிறைவேற்ற முன்வந்தது யார் தெரியுமா? இந்த அடியன் ஸ்டாலின் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்குன்னா அதை வழங்கினது திமுக அரசு தான். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம், இது கலைஞர் பாணி. சொல்லாததையும் செய்வோம், சொல்லாமலும் செய்வோம், இது இந்த ஸ்டாலின் பாணி. ஆனா அதிமுக பாஜக பாணி என்ன? எதுவும் செய்ய மாட்டோம், யாரு செஞ்சாலும் தடுப்போம். இதனாலதான் ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதிகள்ல 10 விழுக்காட கூட நிறைவேற்றல அப்படின்னு பச்சைப்பை பழனிசாமி பொய் பிரச்சாரம் செய்கிறார். ஒவ்வொரு முறை மக்களை சந்திக்கிறப்பவும் திமுக நிறைவேற்றின தேர்தல் வாக்குறுதிகளை புள்ளி விவரங்களோட சொல்றேன். ஆனா பழனிசாமியும் இந்த செய்திகளையும் பார்க்கறது இல்ல, சட்டமன்றத்தில் சொல்ற போதும் கேட்கறது இல்ல. திருப்பி திருப்பி பொய் பேசுறதை மட்டுமே வழக்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவர் என்ன நினைக்கிறார்னா, இப்படி பொய் பேசுற அவரை ஏமாத்துற எண்ணத்தோடு மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாரு. அதிமுக தேர்தல் அறிக்கையில இலவச செல்போன் தருவோம் தந்தாங்களா? சொல்லுங்க, செல்போன் இலவசமாக கொடுத்தாங்களா? எல்லா மகளிருக்கும் ஸ்கூட்டி தருவோம் நாங்கள தந்தாங்களா? அம்மா வங்கி அட்டை தரப்படும் சொன்னாங்களே, யாருக்காவது கொடுத்தாங்களா? பட்டு ஜவுளி பூங்கா உருவாக்கவும் சொன்னாங்களே, உருவாக்கினாங்களா? இதெல்லாம் ட்ரெய்லர் தான், மொத்தமா சொல்ல நேரம் பத்தாது. இதே மாதிரி பாஜக சொன்னதும் செஞ்சாங்களா? கருப்பு பணத்தை மீட்கல, யாருக்கும் 15 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கல, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு நாங்களே, அதுவும் கிடையாது. மொத்தத்தில் ஊழலற்ற ஆட்சியும் ஒன்றியத்தில் கொடுக்கல. அதுக்கு இமாலய எடுத்துக்காட்டு தான் உலக அளவில் இந்திய ஜனநாயகத்தை அழிக்க முடியாத அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர ஊழல்.
அது மட்டுமா? சிஏஜி அறிக்கையில வந்துச்சு, 7 லட்சம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்கிறதாக சிஏஜி அறிக்கை தெளிவாக ஆதாரத்தோடு வெளியிட்டுச்ச. அதை பத்தி ஒன்றிய அரசு வாயை திறக்கலையே. தேர்தல் பத்திரம் மாதிரியே இன்னொரு நிதியும் வசூல் பண்ணியிருக்காரு. PM cash fund பேர் வச்சு வசூல் பண்ணியிருக்கிறாரு. அதை பத்தின அத்தனை ரகசியங்களும் ஜூன் மாசம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் அம்பலமாகும். அப்ப மாற்றாங்களா பாரு, யார் யாரு என்னென்ன கம்பி என்ன போறாங்கன்னு பார்ப்போம். இப்படி ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு எதுவுமே செய்யாத பிரதமர் மோடியும் ஒன்றிய பாஜக அரசும் இந்த மேற்கு மண்டலத்திற்கு தாங்களால் ஏதோ சாதனைகள் செஞ்சிட்டதாக நினைச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே தொழில மிகுந்த இந்த மேற்கு மண்டலம் தான் பாஜக இன்னல்களுக்கு அதிகமாக ஆளாயிருக்கு. ஜனநாயகம், நாடாளுமன்றம், மாநில அரசுகள் இடஒதுக்கீடுன்னு எல்லாத்தையும் ஒழிக்க நினைக்கிற பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் தொழில்துறையை மொத்தமா இழுத்து மூடிடுவாங்க. தொழில் வர்த்தக கட்டமைப்பையே சிதைச்சிடுவாங்க. அவருக்கு நெருக்கமான சிலர் மட்டுமே தொழில் வர்த்தகம் செய்ய முடியும் என்ற நிலையை உருவாக்கிடுவாங்க. எளிய மக்களுடைய உழைப்பில வளர்ந்த சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்க. கடந்த ஆட்சியில் என்ன பண்ணாரு மோடி? திடீர்னு ஒரு இரவுல தொலைக்காட்சியிலே தோன்றி கருப்பு பணத்தை ஒழிக்க 500 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் தடை பண்றேன் அப்படின்னு அறிவிச்சார். கருப்பு பணம் ஒழிஞ்சிடுச்சா? சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தானே ஒழிஞ்சிச்சு. நேற்று கூட ஒரு விழாவில் மாண்பமை உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஒருவர் பேசியிருக்கிறார். பத்திரிகையில படிச்சேன். பண மதிப்பிழப்ப திட்டமிடாம செயல்படுத்தி இருக்காங்க. நாட்டில் இருந்த ரூபாயில 86 விழுக்காடாக இருந்த 500 1000 ரூபாய்கள் பண மதிப்புக்கு பிறகு 98 விழுக்காடு ரிசர்வ் வங்கிக்கே திரும்பி வந்துடுச்சு. அப்படின்னா கருப்பு பணம் ஒழிஞ்சுதான். கருப்பு பணத்தை வெள்ளையாக்கத்தான் பண மதிப்பிழப்பு பயன்பட்டு இருக்கு சொல்றாங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒன்ன முடிச்சு அடுத்த உடனே GST என்ற பேர்ல எல்லா பொருளை மேலையும் மிக கொடூரமான வரிகளை போட்டாங்க.
சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் இல்லாம எல்லா தொழிலும் பாதிக்கப்பட்டுச்சு. இப்படி பெரிய ரெண்டு செயற்கை பேரிடரை சந்திச்ச தொழில்துறைக்கு இயற்கை இடரா கொரோனா வந்துச்சு. 2 ஆண்டு காலம் எல்லா தொழிலும் மக்களின் வாழ்வாதாரமும் மிக மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறமும் விடாம பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, மூலப்பொருட்களுடைய விலை உயர்வு, இடுபொருட்களுடைய விலை உயர்வு, சுங்கச்சாவடி கட்டண சுரண்டல்னு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய MSME நிறுவனங்கள், ஜவுளி தொழில், பேருந்து கூண்டு கட்டும் தொழில், கொசுவலை உற்பத்தி தொழில் வர எல்லாமே பாதிச்சிருச்சு. ஏராளமான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்த இந்த நிறுவனங்கள் நலிவடைந்ததுனால வேலையில்லா திண்டாட்டமும் அதிகமாயிடுச்சு. உற்பத்தி நடவடிக்கைகளை இந்திய அளவில் குறைந்திருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஆர்டர்கள் கிடைக்காம மில்களை மூடுகிற நிலையம் ஏற்பட்டிருக்கு. விசைத்தறிகளுக்கு சோலார் மின்தகடு அமைக்க மானியம் கிடைக்கிறது இல்ல. விசைத்தறிகளை தரம் உயர்த்தவும் மானியம் கிடைக்கிறது இல்ல. MSMEக்கு முன்னோடி மாதிரி கடனும் மானியமும் எளிதாக கிடைக்குதா? சிறு குறு தனிநபர் நிறுவனங்கள் மற்றும் கூட்டாண்மை நிறுவனங்களுக்கு 30 விழுக்காடு வருமான வரி விதிக்கப்பட்டுச்சு. ஈரோட்டு மஞ்சள் பலருக்கும் வாழ்வாதாரமாக இருக்கு. மஞ்சளை உணவுப் பொருளா மாத்திட்டா GSTயோட போட முடியாதுன்னு விவசாயிகளோட கோரிக்கை பாஜக அரசு புறக்கணிக்குது.